وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامك القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم. صدق الله العليم. كلا فوالله لا يخزيك الله أبدا، إنك لتصل الرحمن وتصدق الحديث وتحمل الكل وتقرئ الضيف وتعين على نوائب الحق، أو كما قال عليه الصلاة والسلام. பசிக்கின்ற மனிதனுக்கு ருசிக்கின்ற உணவளித்து அதை ரசிக்கின்ற ஏக உள்ளவன் அல்லாஹுக்கே எல்லா புகழும். மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா என் பெருமானார் முத்து நபி தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடிச்சுவற்றிய உத்திய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள் இங்கே அமர்ந்திருக்கும் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், நாம் எல்லாம் ஒரு புனிதமான இந்த நாளில் இந்த புனிதமான ஒரு நேரத்தில் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு நுபுவத்தின் துவக்கம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நுபுவத்தின் பிறகு என்னெல்லாம் கஷ்டமெல்லாம் அனுபவித்தார்கள் என்று நம்ம பார்க்க இருக்கின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 40 வயது கொடுத்த பிறகு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நுபுவத்தை வழங்கினான். அந்த நுபுவத்திற்கு பிறகு அல்லாஹ் வஹி என்ற ஒரு விஷயத்தை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கின்றான். ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இந்த 40 வயதிற்கு முன்பே தனிமையை விரும்பினார்கள். ஒரு 5 வருட காலமாக ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இந்த தனிமையை அதிகமாக விரும்பினார்கள். அந்த வஹி இறங்கின்ற சமயத்தில் ஹாரிஸ் இப்னு ஹிஷாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு வஹி எப்படி இறங்குது? வஹி இறங்குறதுனால உங்களோட உடல்நிலை எப்படி இருக்குன்னு கேட்கும் போது ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகா சொல்கிறாங்க, எனக்கு வஹி 2 வகையை இறங்குது. ஒண்ணு, அஹ்யானன் யத்தீனி மிஸ்லமா சொல்சலத்தில் ஜர்சி, ஒரு மணி ஓசை சத்தம் எனக்கு கேட்கும், அந்த கேட்கும் போதெல்லாம் எனக்கு வஹி இறங்கிக் கொண்டே இருக்கும் என்று சொன்னாங்க. ஒரு பதில். இன்னொன்னு, ஒரு மனித ரூபத்தில் ஒரு மலக்கு வருவார், வந்து வஹி எனக்கு வார்த்தைகளால் சொல்லுவார், அந்த வார்த்தைகளை நான் கேட்டுக்கொண்டு நான் மனப்பாடம் செய்து கொள்வேன் என்று இன்னொரு விதமா சொல்றாங்க ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
எல்லா மனிதர்களுக்கும் கனவு ஒண்ணு உண்டு. நம்மளாம் கனவு கண்டா அது பொய்யாதான் இருக்கும் மறுநாள். ஏன்னா கடைசியில நம்ம என்ன நினைக்கிறோமோ, நைட் என்ன தூங்கும்போது நினைக்கிறோமோ அதுதான் கனவா வரும். ஆனா நபிமார்களுக்கு அப்படி அல்ல. நபிமார்கள் கனவு கண்டால் மறுநாள் அது நினைவுள்ள ஒரு சான்றிதழாக இருக்கும். அது நபிமார்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு சிறப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இந்த 40 வயதிற்கு முன்பு அந்த தனிமையை அதிகமாக விரும்பினால் காரணம் என்ன? அல்லாஹ்விட அதிகமாக தொடர்பு இருக்கணும், அல்லாஹ்வை அதை அதிகமாக வணங்கணும். அங்க ஒரு ஆசைதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அந்த தனிமையாக இருக்கும் அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல மலைகளுக்கு சென்றார்கள். ஒவ்வொரு மலைகளாக செல்லும் போது எல்லா மலைகளும் மறுத்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ரசூலுல்லாஹ், நீங்க இங்கே வராதீங்க அப்படின்னு எல்லா மலைகளும் வெறுத்தது. ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியாக ஹீரா என்ற ஒரு மலை ஏற்றுக்கொண்டது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மலையில் 5 வருட காலமாக இருந்தார்கள். அந்த இருக்கும் சமயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நெஞ்சை பிளந்து ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இதயத்தை எடுத்து அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஜம்ஜம் தண்ணீரால் கழுவி விட்டான். அந்த சுத்தமான இதயத்தை கழுவுவதன் காரணம் அல்லாஹ்வுடைய வஹி இறங்குவதற்கு தான் காரணம். அல்லாஹ்வுடைய வஹி அதை பாதுகாக்கணும்னா ஒரு கல்பு சுத்தமாக இருக்கணும். சாதாரண மனிதர்களுடைய கல்புலாம் அது தாங்காது. ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கல்பு பரிசுத்தமாக இருந்த காரணம் அல்லாஹ்வுடைய வஹி இறங்குறதுக்கு ஒரே காரணம் மட்டும்தான். ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹீரா குகையில் இருக்கிறார்கள். ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மனித ரூபத்தில் அவருடைய சொந்த ரூபத்தில் வந்தார்கள். அதை ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்கூடாக கண்டார்கள். ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க ரசூலுல்லாஹ் பார்த்து, யா ரசூலே இக்ரா, நீங்கள் ஓதுவீராக என்று ஒரு பதிலை சொல்றாங்க. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் ஓதுபவனும் அல்ல எழுதுபவனும் அல்ல என்ற ஒரு வார்த்தையை சொல்றாங்க. மீண்டும் சொல்றாங்க ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு ஓதவும் தெரியாது எழுதவும் தெரியாதுங்கிற வார்த்தையை சொல்றாங்க. மூன்றாவது முறையும் சொல்றாங்க, எனக்கு ஓதவும் தெரியாது எழுதவும் தெரியாத வார்த்தையை சொல்லிடுறாங்க. ரசூலுல்லாஹ்க்கு இன்னொரு பெயர் உண்டு, உம்மி என்ற ஒரு பெயர். அது அரபியில சொல்லுவாங்க, லா யக்ரவு வலா யக்துபு. லா யக்ரவு எனக்கு ஓதவும் தெரியாது, வலா யக்துபு நான் எழுதுபவனும் அல்ல அப்படின்னு அரபியில் அழகா ஒரு வசனம் சொல்லுவாங்க. ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பதிலை சொன்ன பிறகு ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறுக்கி கட்டி அணைத்து ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிணைப்பு பிணைத்து விட்டார்கள். அதுக்கப்புறம் ஓத சொல்றாங்க, நபியே நீங்கள் ஓதுவீராக. அல்லாஹ் குர்ஆன்ல 5 வசனத்தை இறக்குறான்.
முதல் முதல்ல இறங்கின அஞ்சு ஆயத்து, இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், ஹலக்கல் இன்சான மின் அலக், இக்ரா வ ரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லம பில் கலம் அல்லமல் இன்சான மா லம் யஅலம் என்ற அழகான அஞ்சு ஆயத்து அல்லாஹ் இறக்குறான். அதற்கு பின்னால் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வஹியெல்லாம் கொண்டு வந்துட்டு என்ன செய்றாங்க? ஓடோடி போறாங்க. ஹஜ்ரத் கதிஜா ரலியல்லாஹு அவர்களுக்கு வீட்டுக்கு சென்றாங்க. சென்று அன்னை கதிஜா ரலியல்லாஹு மடியில படுத்துக்கொண்டு, யா கதிஜாவே, என்னை நீங்கள் போர்த்தி விடுங்கள் என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. சொல்லும்போது ஹஜ்ரத் கதிஜா ரலியல்லாஹு அவர்கள் அழகான ஒரு ஹதீஸை சொல்றாங்க. கல்லா வல்லாஹி லா யுஹ்ஸீக அல்லாஹு அபதா, அல்லாஹ் மீது சத்தியமாக அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கேவலப்படுத்த மாட்டான். லா தஸிலிர் ரஹ்ம, நீங்கள் உறவை பேணி வாழ்கிறீர்கள். வ துஸத்திகல் ஹதீஸ, நீங்கள் சிரமத்தை சுமக்கிறீர்கள். வ தஹ்மிலுல் கல்ல வ துக்ரிமுல் லைஃப வ துஈனு அலா நவாயிபுல் ஹக், ஹக்கின் மீது நீங்கள் உதவி செய்கிறீர்கள். அப்படி இருக்கும் பொழுது உங்களை வந்து அல்லாஹ் ஒருபோதும் கேவலப்படுத்த மாட்டான் என்ற அழகான ஒரு ஹதீஸ ஹஜ்ரத் கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழகா சொல்லுகிறாங்க. இந்த புனிதமான இந்த நாளில் அதிகமாக ரசூலுல்லாஹ் மீது அதிகமாக ஸலவாத்து ஓதி நம்ம எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகமாக பாசம் கொள்வதற்கு அல்லாஹ் உங்களையும் என்னையும் தௌஃபீக் அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.